வாழ்க வளமுடன். இன்னைக்கு பார்க்க போகிறது சர்வார்த்த சிற்ப சிந்தாமணி மனையடி சாஸ்திரங்கிற ஒரு புக்கு. இந்த புக்கை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். சாதாரணமாக இந்த புக்கில் எல்லாமே குழிக்கணக்கு தான் வச்சுருக்காங்க. வேறு மனையில் வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது, மனையில் தோசை இருக்குது, மனையில் நல்லா இருக்குது, தெய்வ கடாட்சி இருக்குங்கிறது எங்கேயுமே சொல்ல. முதலே சொல்லியிருக்கேன், மனையடி சாஸ்திரம் வந்து மனைக்கு அடியில் இருக்கிறது பார்க்குறது தான் மனையடி சாஸ்திரம். இது மனை அடி அளவுகள் தான் இப்போ சொல்லியிருக்காங்க. அளவுகள் பேசாது, உயிரில்லாத சடல் என்ன பேசு? அதனால வாஸ்துக்கு வந்து நான் இந்த இடத்துலலாம் வந்து ஜீரோ மதிப்பு தான் கொடுப்பேன். அது தனியாக உங்களுக்கு நான் பேசுகிறேன். இந்த புக்கில் 32வது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய சுவர் வந்து 1.5 அடி இருக்க வேண்டும். எல்லா சுவரும் 1.5 அடி இருக்கணும். அது குழிக்கணக்குக்கு பொருந்தி வர வேண்டும். ஆய பொருத்தங்கள் சரியாக இருக்க வேண்டும் என்று புக்கில் எழுதியிருக்கு. இன்றைக்கி யாருமே 1.5 அடி சுவர் கட்டுறதில்லை. ஏன்னா எல்லாருமே செங்கல்லை வச்சு கட்டையில் 9 இன்ச்சு பூச்சி கணத்தோட 10.5 இன்ச்சு தான் வரும். அவ்வளோதான் வந்து இன்னைக்கு கட்டுறது. எல்லா காம்பும் செவறுகளுமே 2 அடி சுவர் கட்டுறதே இல்லை, 1.5 அடி சுவர் கட்டுறதே இல்லை. அப்போ அப்படி கட்டலைன்னா தீமை என்று சொல்லியிருக்காங்க. தீமைன்னா தோஷம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இத்தனை கோடி மக்களும் 1.5 அடி சுவத்தில் கட்டி பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்றால் இல்லை. ஏன் இந்த மாதிரி புக் எழுதுறாங்கன்னு நமக்கு தெரியல. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வாசல் வாசல் வாஸ்து நிதானம்னு சொல்லிட்டு வாசல் விடுறீங்க. கிழமேல நீளத்தை விட தென்மடல் நீளம் அதிகமாக இருந்தால் அது சந்திர வாஸ்து, தீமை பயக்கக்கூடியது என்று எழுதியிருக்காங்க. இப்போ கிழக்கு பார்த்த மனைகள் வாங்குபவர்கள் 60க்கு 40 தான் இருக்குது. தென்மடல் 60ம் கிழமேல் 60 இருக்குது.
அப்போ வீடு கட்டி வரையில கிழக்கு பகுதியில் ஒரு 6 அடி இடம் விடுறான்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த இடத்துல வந்து வாசல் வந்து தென்வடல் நீளம் 40 அடிக்கும் போயிடும், கிழமேல் நீளம் 6 அடிக்கு வந்துடும். அப்போ இது சந்திர வாஸ்து, இது தீமை உண்டாகுன்னு எழுதியிருக்காங்க. நீங்கள் அப்படி வீடு கட்டினீங்கன்னா 18 அடிக்குள்ளே வீடு கட்டி வாசலை 41 அடி விட்டாத்தா சரியாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போதான் சூரிய வாஸ்து. கிழமேல் நீளம் அதிகமாக இருக்கிறதா சூரிய வாஸ்து, இல்லைன்னா சந்திர வாஸ்து தீமை உண்டாகும். யாராச்சும் இப்படி கட்ட முடியுமா? முடியவே முடியாது. 18 அடியில் என்ன வீடு கட்டுறீங்க? அப்போது வடக்கு வாச மனையே இருந்தாலும் கிழமேல் நீளம் 40 அடி, தென்வடல் நீளம் கம்மியாக இருக்கும், அது வேணால் கரெக்டாக இருக்கும். சூரிய அப்போ வடக்கு வாச வீடும் தெற்கு வாச வீடும் தான் உங்களுக்கு பொருந்தி வரும். கிழக்கு வாசலும் மேற்கு வாசலும் பொருந்தி வராது. அப்போ இந்த நாட்டில் பாதி பேர் வேதனை அனுபவிப்பவர்கள் அப்படின்னு இந்த புக்கு சொல்லுது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில் கோபுரம் நிழல், கோபுர நிழலோ ஸ்தூபியினுடைய நிழலோ வீட்டின் மேலோ அல்லது தொழிற்சாலையின் பேரிலோ நிழல் விழுந்தால் அந்த வீடு சீனமடையும், தொழில் சீனமடையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நிறைய பேர்த்துக்கு சந்தேகம். கோயில் நிலையம் விழுந்தால் மட்டும் எப்படி நம்ம பாதிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நான் உதாரணம் சொல்கிறேன். எங்களுடைய குலதெய்வ கோயில் கட்டினா அதுக்கு மேவரத்தெல்லாம் மில் இருக்குது. அந்த கோயில் கட்ட ஆரம்பித்தோன்னா மில்லு உரிமையாளர் என்ற மில் இனிமேல் ஓடாது, நீ கோபுரம் கட்டினீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டார், ரொம்ப வருத்தப்பட்டார். என்கிட்ட சொல்லியும் காட்டிட்டார். ஆனால் கோயில் வந்து வேலை செய்ய நான் தடுக்கலப்பா என்ற மில்லு சீனம் அடைஞ்சாலும் பரவாயில்ல, நீ கோயிலை மகாராஷ்டிரா கட்டுங்கன்ட்டார். ஆனால் அந்த கோயிலுக்கு வந்து அவர் நிறைய பணிவிடைகள் செய்கிறார், திருப்பணிகள் செய்கிறார். அந்த கோயிலுக்கு வந்து தெய்வமரியருக்கு எண்ணெய், விசேஷ காலங்கள் அன்னதானங்கள், பூஜைக்கு பொருள்கள் வாங்கி தர்றது, இதெல்லாம் செய்கிறார். அந்த கோயில் கட்ட ஆரம்பிக்கும் வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டு தான் ஓடிச்சு, ஒரு ஷிஃப்ட்டு தான் ஓடிச்சு. கோயில் கட்டி கோபுரம் கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் ஆன பின்னாடி 3 ஷிஃப்ட் ஓட ஆரம்பிச்சிடுது. 3 ஷிஃப்ட் தான் ஓடுதா அப்படின்னு நினச்சி பார்க்கல பூராமே சோலார் போட்டாங்க.
இன்னைக்கு மில்லு நல்ல விதமாக ஓடிட்டு இருக்குது. அப்போ கோபுர நிழல் விழுந்தும் அது நல்லா ஓடுதுன்னா என்ன அர்த்தம்? கோபுர நிழலால் எந்த வீடும் பாதிக்கப்படாது. அது அந்த காலத்தில் ஏன் இப்படி சொல்லி வச்சாங்கன்னா, கோயிலுக்கு பக்கத்தில் வீடுகள் இருந்து அந்த வீட்டில் எந்நேரம் சத்தம் இருந்ததுன்னா வழிபாடு செய்பவர்களுக்கு இடையூறாக இருக்கும் என்பதனால தான் கோயிலுக்கு பக்கத்தில் வீட்டை கட்டாதேன்னு சொன்னாங்க. வேற எந்த காரணமும் இல்லை. அதனால கோயிலுக்கு பக்கத்தில் வீடு கட்டுறது எந்த விதமான பாதிப்புகளும் உங்களுக்கு வராது. கோயிலுக்கு மேவரம் கட்டினாலும் சரி, தென்புறம் கட்டினாலும் சரி, உங்களுக்கு கோயில் மதில் மட்டும் பொது மதிலாக, பொது காம்பவுண்டாக வரக்கூடாது, பொதுச்சுவராக வரக்கூடாது. நீங்கள் தனியாக காம்பவுண்டு கட்டிக்கணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான தோஷமும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். இந்த மாதிரி புக்கை படிச்சுட்டு ஒருத்தர் வாஸ்துல வர்றாருன்னா அவருக்கு என்ன ஞானம் இருக்கும்? இந்த புக்கில் பற்றி தான் சொல்லுவார். நானும் பல புக்கை பார்த்துட்டேன். பூமியில் ஏதாவது சாபம் இருக்குதா அதை பற்றி சொல்கிறாங்களா? பூமியில் தோஷம் இருக்கிறதா அதை பற்றி சொல்கிறாங்களா? பூமியில் மனுஷனை புதைச்சிருக்கு, இல்லை மாட்டை புதைச்சிருக்கு, இல்லை செய்வனை செஞ்சு வச்சிருக்கு, அந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குது என்பதை எந்த புக்கில் சொல்கிறாங்கன்னா எந்த புக்கிலையுமே சொல்ல காணோம். எந்த புக்கிலையுமே சொல்ல காணோம். நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல உங்கள் வீட்டில் அந்த இடத்துல தெய்வ கடாட்சம் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். தெய்வ கடாட்சம் இல்லைன்னா தெய்வ கடாட்சம் கொண்டு வரக்கு என்ன வழி? அதுக்கு நிறைய வழி இருக்கு. தாராளமாக தெய்வ கடாட்சம் கொண்டு வரலாம், சிறிய செலவிலேயே கொண்டு வரலாம். நம்ம பெரிய ஓமம் வளர்த்து பெரிய லட்சக்கணக்கில் செலவு பண்ணணுங்கிறது இல்லை, சாதாரணமாக கொண்டு வரலாம். அப்போ அதுக்கு தெய்வ கடாட்சம் கொண்டு வந்து வீடு கட்டினால்தான் vaasthu பேசும். தெய்வ கடாட்சம் இல்லாமல் வீடு கட்டினால், வாஸ்துப்படியே கட்டினால் கூட வீடு பேசாது. நான் நிறைய இடத்துல இதை பார்த்துட்டேன். சரியான வாஸ்துப்படி இருக்கும், எங்கு எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி வீட்லேயும் அவர்கள் அழுது கொண்டிருப்பதை நான் உணர்கின்றேன். அப்ப சொல்லுவேன், கண்ணீரா ஓடிட்டு இருக்குது வீட்டில் அப்படிம்ப. ஆமாங்கம்பாங்க. என்ன காரணம்னு கேட்டா அமைதி இல்லை, நிம்மதி இல்லை. நல்லா இருந்த புருஷன் குடிகாரனாகி வீட்டை விட்டே வெளியே போயிருப்பார், இல்லை குடிச்சிட்டு வந்து தகராறு பண்ணுவார், இல்லை பையன் நல்ல பையனாக இருந்தான் ஆக்சிடென்ட் ஆகி கால் உடஞ்சி படுத்திருக்கான், கை உடஞ்சி படுத்திருக்கான்.
ரெண்டு பசங்க நல்லா, ஒரு பையன் நல்ல பையனாக இருந்தான், ஒரு பையன் ஊதாரித்தனம் பண்ணிட்டு இருந்தான். நல்ல பையன் அடிபடி செத்து போயிட்டான், இல்லை மருந்து குடிச்சு செத்து போயிட்டான், சூசைடு பண்ணிட்டான். இப்படி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் குடியிருக்கும் வீட்டினுடைய தோஷங்கள். வாஸ்து குறை இல்லை, தோஷங்கள். அந்த தோஷம் இருந்தால் தான் வாஸ்து குறையும் வரும். நீங்கள் நல்ல விதமாக எல்லாம் சரியாக வாஸ்து பார்த்து கட்டியிருந்தாலும் கூட நீங்கள் கடைசியில் பாதிக்கப்படுவதற்கு காரணம் அந்த தோஷங்கள் தான். அந்த தோஷத்தை முதல் நீக்கிட்டு வீடு கட்டுறவங்க தயவு செய்து அப்புறம் வீடு கட்டுங்க. இந்த புக்கை படிச்சுட்டு வந்து சொல்கிறவங்கள தயவு செய்து கேட்காதீங்க. நீங்களும் புக்கை பார்த்துட்டு இப்படியெல்லாம் இருக்குதான்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுத்துடாதீங்க. ஒரு பக்கம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. எதை நீங்கள் எடுத்துக்குவீங்க? எதுவுமே எடுத்துக்க முடியாது. இது அந்த காலத்தில் எழுதின புக்கு, இது பொய் போயிருமான்னு கேட்கல. அதுதான் நான் சொல்கிறேன் பாருங்க, நிறைய சிற்பரத்னாகரம், மயசாஸ்திரம் இதெல்லாம் நான் படிச்சுட்டேன். அத்தனையிலையும் வந்து பரிபூர்ணமான வாஸ்து இல்லை. மனையடி சாஸ்திரத்தை பற்றி யாரும் சொல்லுவதில்லை. அடியளவு சொல்கிறாங்க. மனை அடியளவுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் 8, 11, 10, 11, 16, 17, 20 இப்படி சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் வெவ்வேறு மாநிலத்தில் வெவ்வேறு விதமான அளவுகள் இருக்கின்றது. அப்போ அவங்கெல்லாம் கெட்டா போயிட்டாங்க? இல்லை. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. அடி அளவுகள் கிடையாது. என்னுடைய பெட்ரூம் வந்து 13க்கு 14, யாரும் வைக்க மாட்டாங்க. 13க்கு பெட்ரூம், 13க்கு 14 யாராச்சும் வைப்பாங்களா? அடியளவுகள் வாஸ்தில் இல்லை. மனையடி சாஸ்திரம் என்பது மனைக்கு அடியில் என்ன இருக்கிறது அப்படின்னு பார்க்கறதா மனையடி சாஸ்திரம். ஆகவே இந்த புக்கை வாங்கி வச்சுட்டு நீங்கள் வாஸ்து பண்ணுறேன்னு சொன்னால் அது தவறான முன்னுதாரணமாக ஆகிவிடும். நீங்கள் என்னுடைய குருநாதர் புக்கு வாஸ்து சாஸ்திர வாஸ்தவங்கள், அந்த புக்கிலே வந்து மனையடி சாஸ்திரத்தை பற்றி சொல்லவே இல்லை. மனையடி சாஸ்திரத்தை பற்றி சொல்லவே இல்லை. யாரும் அதை உணரவில்லை. உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சு அப்படின்னு சொன்னால், நான் வந்து 12 ஆண்டு காலம் கேரளா சோழி போடுறவங்ககிட்ட வந்து பிரசன்னம் பார்க்கறவங்ககிட்ட நான் உட்கார்ந்து கற்றுக்கொண்டது அது எனக்கு தாத்தா kodisamy கற்றுக் கொடுத்தது. இன்னைக்கு கோடிசாமியினுடைய அருளாசியில் உங்கள் வீட்டுக்கு வந்தேன்னா இப்படித்தான் இருக்குன்னு சொல்லுவேன். இப்போ நான் சில நாளுக்கு முன்னால் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். பெரிய வீடு. இந்த வீட்டு நான் எப்படி பலன் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனேன். ஆனால் போய் ஒரு சுற்று வரையிலேயே இவங்க டம்மி பீஸுன்னு சொல்லி தெரிஞ்சிட்டேன். அங்கே ஒன்றும் இல்லை. அப்புறம் சொன்னேன், வீட்டில் உட்காந்து சொன்னேன், இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் கஷ்டத்தில் தான் ஓட்டிகிட்டு இருப்பீங்க, இன்றைக்கி வேதனையில் தான் இருக்கணும், நிம்மதி இருக்க சான்ஸ் இல்லைன்னு. அந்த பொண்ணு வீட்டினுடைய மனைவி அழுக ஆரம்பித்தாங்க. அப்புறம் குழந்தை பெண் ஒன்று, அந்த பெண்ணுக்கு நான் சொன்ன சில குறைபாடுகள் இருக்கிறது சரியான சொன்னேன். அந்த பொண்ணு ஏற்றுடுது. அப்புறம் அதுக்கு நிவாரணம் சொல்லிவிட்டு முதல்ல தெய்வ கடாட்சம் கொண்டு வர்றதுக்கு என்ன வழிமுறையோ அந்த வழிமுறையை சரியாக சொல்லிவிட்டு இதுக்கெல்லாம் என்ன செலவாகும் அப்படின்னாங்க. ஏதாவது 1 லட்சம் ஆகுமான்னு கேட்டாங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ராமேஸ்வரம் போனால் 8000 ரூபா, kodisamy சமாதிக்கு போனால் எல்லா சாமானும் வாங்கிட்டு போகிறதோட ஒரு 500 ரூபா, இதுதான் செலவு. இந்த ரெண்டு செலவு செஞ்சீங்கனால உங்களுடைய வீடு லட்சுமி கடாட்சம் வந்துடும். அப்புறம் குலதெய்வத்தில் போய் பொங்கல் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. குலதெய்வத்தில் போய் நான் வீடு இருக்குது, வீட்டில் வந்து நீ குடியிருக்கணும், எங்களுடைய கஷ்டத்தெல்லாம் நீக்கி தரணும், தெய்வங்கள் வந்து வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னு நல்லா வேண்டுதல் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னேன். நீங்கள் தெய்வத்தை வேண்டுதல் பண்ணுறதை வீட்டுக்கு வர வேண்டும் என்று வேண்டுதல் பண்ணணும். ரெண்டாவது, வாஸ்துபடி வீடு இல்லாதவங்களுக்கு ஒரு ஆன்மீக அம்மையார் சிவனை வழிபட்டால் வாஸ்து தோஷம் போய்விடும் என்று சொல்கிறார்கள். அந்த சிவன் தான் வாஸ்து தோஷம், வாஸ்தா இருக்கிறது அந்த சிவன் தான். இது இப்படித்தான் இருக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு மாறுபட்டு இருந்துட்டு சிவன் காப்பாற்றுவார் சொன்ன எப்படி காப்பாற்றுவார்? இந்த விதியை வகுத்து வைத்ததே சிவன்தான்.
vaasthu விதியை வகுத்து வைத்ததே சிவன்தான். பிரபஞ்சத்தை நடத்தி கொண்டிருப்பதே சிவன்தான். அந்த பிரபஞ்சத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பது விதி. அந்த விதிக்கு மீறி நடந்தால் அதுக்குள்ள தண்டனை அனுபவிச்சுத்தான் ஆக வேண்டும். அது சிவன்தான். அந்த தண்டனை கொடுப்பதும் சிவன்தான். விதிகளை வகுத்து வைத்தது வகுத்து கொடுத்ததும் சிவமே. அப்போ சிவனை வழிபட்டால் மட்டும் உங்களுக்கு vaasthu குறை நீங்கிவிடும் என்பது காணல் நீர். தயவு செய்து நம்பாதீர்கள். நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பத்துல தெய்வ வழிபாடு நிறைய இருக்கு, அவங்களுக்கு தான் பாதிப்புகள் நிறைய வந்திருக்கு. காரணம் என்ன, அவங்க தான் தெய்வத்தை நினைச்சு நினைச்சு அழுகிறவங்க. எனக்கு இப்படி இருக்கே அப்படி இருக்கே, இந்த கஷ்டத்தை நீ கொடுக்க மாட்டேயா இறைவான்னு அழுகிறவங்க. அந்த அழுகிறதுனால அதுக்கு உடல் அழுகிறது. அழுகுதல். ஒரு மாங்காய் கெட்டு போச்சுன்னா மாங்காய் அழுகி போச்சுங்கிறான். நம்மளதான் நம்ம உடம்பு அழுகும்ல. அந்த இடத்துல தெய்வங்கள் கண்டிப்பாக வராது. மனமுருகி வழிபாடுங்கிறது வேறு, ஆனந்த கண்ணீர் வடிப்பதுங்கிறது வேறு, சாதா கண்ணீர் வடிப்பதுங்க வேறு. சாதா கண்ணீர் வடிப்பது துன்பத்துக்கு வழிவகுக்கும், ஆனந்த கண்ணீர் வடிப்பது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இப்போ நீங்கள் அப்படியே உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு ஆனந்தமாக உட்காந்து சிந்தனை பண்ணீங்கன்னா, இறைவனை பற்றி சிந்தனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்ணில் தன்னால் தண்ணி வரும், தன்னால் தண்ணி வரும். அது ஆனந்த கண்ணீர். இறைவன் உங்களோடு ஒன்றி இருக்கிறார் என்று அர்த்தம். அப்போ இறைவன் ஒன்றி இருந்தால் உங்களுக்கு எந்த துன்பமே வராதா அப்படின்னு கேட்டால் விதிப்படி வந்துதான் தீரும், விதிப்படி வந்துதான் தீரும். அதை அனுபவித்துத்தான் நம்மளுடைய முன்ஜென்ம வினைகளை நீக்க வேண்டும், முன்னோருடைய வினைகளையும் நீக்க வேண்டும் என்பதை நான் அறுதிட்டு சொல்கிறேன். ஆகவே ஒரு புக்கை படிச்சுட்டு vaasthu பார்க்குறதும் தவறு, இதுதான் கரெக்ட் என்று சொல்வதும் தவறு. பரிபூர்ணமாக ஆராய்ச்சி பண்ணி உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய vaasthu நிபுணருக்கு நீங்கள் எதை பற்றியும் சொல்லாமலேயே அவர் உங்களை பற்றி பரிபூரணமாக அறிந்தவர் போல் சொன்னால் மட்டும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வீடு அது குறையா இருக்குது, இது குறையா இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணுங்க நல்லா போன்னு சொல்லிட்டு போகிறது vaasthu அல்ல. போன வாரம் கூட ஒரு அம்மையார் ஃபோன் பண்ணியிருந்தார். எனக்கு நிறைய கஷ்டங்கள் வந்திருக்குது, பிரபல vaasthu நிபுணரை கூப்பிட்டு நாங்கள் பார்த்தோம், அது செஞ்ச பின்னால் கொஞ்சம் பரவாயில்லைங்க, ஆனால் இப்போ கூப்பிட்டா போனே எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அளவுக்கு மிஞ்சினா அமுது நஞ்சு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இது, நான் உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு வந்துடுறேன், உங்களுக்கு கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டும், உங்கள் கஷ்டத்தை நான் நீக்கி தரவில்லை என்றால் அது பாவம் எனக்கு. அது கடைசியில், அதனால தான் ஜோசியாரெலாம் கடைசியில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுறது. நீங்கள் கொஞ்ச காலத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அவர் நல்லா வெள்ளையும் வெள்ளையும் வேஸ்ட் உடுத்திட்டு அப்படி ஜம் ஜாண்டா நின்றுட்டு நல்வாழ்க்கு நாயகன் சொல்லிட்டு ஒருத்தர் வருவார். அவர் சூசைடு. வீட்டில் பிரமுடுகளை வைத்திருந்தால் எல்லா தோஷம் போய்விடும் சொன்ன வாஸ்து நிபுணர் 56 வயசுலேயே இறந்துட்டார். எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு பிரபல்யமான ஜோதிடர், அவர் வயிற்று நிறவனார்னா ஒன்று நீங்கள் இருப்பீங்க, இல்லைன்னு உங்கள் மகன் இருப்பான்னு சொல்லிடுவார். அதனால் போய் அவங்க சூசைடு பண்ணிக்குவாங்க. அவர் மகன் சூசைடு பண்ணிட்டார், ஃபைனான்ஸ் இதில் சூசைடு பண்ணிட்டார். அவரும் ஒரு கல்யாணத்து மண்டபத்துக்கு முன்னால் காரில் அடிபட்டு அவரும் செத்து போயிட்டார். அதனால் எங்களுடைய வாய் வந்து யாரையுமே சரியில்லை, நீ கெட்டு போய் விடுவாய், நீ பாதிக்கப்படுவாய் என்று வாய் தவறியும் கூட சொல்லக்கூடாது. கஷ்டமே இருந்தாலும் கூட உங்களை இறைவன் காப்பாற்றுவான். காப்பாற்றுவதற்காகவே இறைவன் இருக்கின்றார். நீங்கள் இதை செய்யுங்க, எல்லாம் நல்லாயிருவீங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் தான் அவங்களுடைய வாழ்வு கடைசியில். ஏன்னா நல்லதே சொல்லி சொல்லி வாழ்ந்தா கண்டிப்பாக நல்லது நடக்கும். தீமையே சொல்லி சொல்லி நடந்தால் தீமை ஆயிரும். அதனால் இது வாஸ்துகாரருக்கு கூட, வாஸ்து பார்ப்பவருக்கு கூட, ஜோதிடம் பார்ப்பவருக்கு கூட இந்த வார்த்தைகள் உரித்தாக வேண்டும். எப்பவுமே ஜாதகப்படி செத்துவோன்னு சொன்னாங்க கூட நீங்கள் போய் இந்த மாதிரி திருக்கடையூர்லேயோ ஸ்ரீவாஞ்சியத்திலோ அல்ல சிவன் கோயில்லையோ ஆயிலோம் பண்ணுங்க, பாதிப்படாது என்று சொல்லி அனுப்பலாம். அவங்களால ஆயிலோம் பண்ண முடியாது, சாவு வந்துடும். ஜோசியார் அப்பவும் சொன்னார், இந்த மாதிரி போய் ஆயிலோம் பண்ணுனாரு, நாங்கள் தான் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை சொல்ல மாட்டாங்க. அதனால் எந்த இது நெகட்டிவ் பாயிண்ட்டை பார்த்தாலும் அதை பாசிட்டிவாக பண்ணுறது எப்படி நல்லா புரிஞ்சுக்குங்க. நெகட்டிவ் பாயிண்ட் ஒன்று பார்க்குறீங்க, அதை பாசிட்டிவாக பண்ணுறது எப்படி?
இப்போ பார்த்த இடத்துலையும் கூட பெரிய வீட்டில் சொன்னாங்க, எங்களுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, உங்களை இந்த எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டாரு, அதனால் 2 நாளாக நான் கூப்பிட அவர் கூட பேசவே இல்லை, வந்து என்ன செலவு வைக்கிறாரோ நம்ம மாட்டிக்குவோம்ல, இங்கேயே முதல்ல எல்லாமே ஒன்றும் இல்லாமல் இருக்கிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்பட்டிருந்தேன். நான் எந்திரிச்சு வெளியே வரையில் கார் வரைக்கும் வந்து, ஐயா எனக்கு இப்போ மன நிம்மதி ஆயிடுது, உங்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எனக்கு வந்து ஒரு திருப்தி கொடுக்குது. நீங்கள் செலவு வைப்பேன்னு நினச்சிங்க, செலவே இல்லாமல் சின்ன செலவுலேயே வாஸ்து குறையை நிவர்த்தி பண்ணி தரேன்னு சொல்லிட்டீங்க. நான் கிளவுறதுக்கு அதை வந்து கண்டிப்பாக நான் திறந்து வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், கண்டிப்பாக நல்லா இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். kodisamy இருக்கார், அங்கே போய் நின்று அழுது அவரை வேண்டி கொண்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. kodisamy அருளாசி கொடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க, உங்களை காப்பாற்றப்படுவீர்கள். kodisamy அருளாசி கொடுக்கலன்னு நான் எங்கிட்ட மூலியமாக தெரிஞ்சிட்டிங்கன்னா மறுபடியும் சுற்றி வந்து 3 பேரும் அட்டம் உழுந்து 3 தடவை அட்டம் உழுந்து எங்களை மன்னிச்சு நீ ஏற்றுத்தான் ஆக வேண்டும், எங்களுக்கு நல்லது செய்து தான் ஆக வேண்டும், எங்களை காப்பாற்றித்தான் ஆக வேண்டும், எங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையை நன்றாக அமைத்துத்தான் கொடுத்தாக வேண்டும் என்று வேண்டுங்கள். நிச்சயம் kodisamy உங்களுக்கு கொடுப்பார். இது நான் பல பேர்த்தினுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சிட்டேன். ஒரு பொண்ணுக்கு 12 வருஷ பொண்ணுக்கு வந்து விக்கல் வந்துட்டே இருக்கும், 100 விக்கல் 120 விக்கல் வந்துட்டே இருக்கும். அவங்கள kodisamy கிட்ட அனுப்பிச்சி விட்டேன். kodisamy கிட்ட அனுப்பிச்சி விட்டா 2-3 தடவை நம்பர் கேட்டால் kodisamy மறைஞ்சு மறைஞ்சு வந்தார். அவங்களும் தளராமல் சாமி சுற்றி சுற்றி வந்து வேண்டுதல் பண்ணாங்க. கடைசியில் ஒரு நம்பர் கரெக்டாக அவர் வந்து உத்தரவு கொடுத்துட்டாரு. சமீபத்தில் அவங்க வீட்டுக்கு போக வேண்டியது இருந்தது. போயிருந்தோம். அந்த பொண்ணு ஒடியாந்து, தாத்தா வாங்க, தண்ணி குடிங்க, காப்பி குடிங்க, உட்காருங்க. ஓசரிச்ச பார்த்தா எனக்கே ஒரு ஆச்சரியம் போச்சு. ஏமா விற்கலைன்னு அது காணாமல் போயிடுதுங்க ஐயா. இப்போ ஒரு தடவை 2 தடவை தான் வருது, ஒன்றும் வரல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கிறங்கன்னு சொல்லிச்சு. அப்போ அந்த தாத்தாவுடைய அருளாசியில் அந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு. அந்த மாதிரி நீங்களும் puravipalayam போய் தாத்தாவுடைய அருளாசி பெற்று எல்லா வளமும் பெற்று குடும்பத்தில் அமைதி நிம்மதி பெற்று வாழ வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.